ரொம்ப இன்ட்ரஸ்டிங்காக அந்த பாட்டை பண்ணியிருந்ததை தாண்டி அதுக்கு பின்னாடி இருந்த பெரிய ஸ்டார் காஸ்ட் அதெல்லாமே கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமா தான் இந்த படத்துல பார்க்க அண்ட் செகண்ட் ஒன் மை ப்ரொடியூசர் எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எங்களுக்கான எல்லா சோர்ஸும் சப்போர்ட்டையும் கொடுத்த இந்த எங்களுடைய ப்ரொடியூசருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அண்ட் ஓவராலாக இந்த டெக்னிக்கல் டீம் என்னோட சினிமாடகிராஃபர் ஆப்வியஸ்லி எங்கள்

ஒரு ஒரு பெண் மேல அவனோட ஆதிக்கம் இல்ல இந்த பாலியல் சீன்கள் இந்த மாதிரி விஷயம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு சின்ன சர்வே பண்ணிருந்தாங்க அப்ப அதுல அந்த புக்ல ஒரு அட்ல ஒரு ஆத்தர் சொல்றாங்க அது முக்கியமா இந்தியால ஏன்னா புக் ஃபுல்லாவே ஒரு அஞ்சு ரேப்பிஸ் பத்தி டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க அதுல ஒரு இடத்துல அவங்க பேசும்போது எழுதுறாங்க ஏன் இந்தியால வந்து அதிகபட்ச ரேப் நடக்குது அப்படின்னு ஒரு இடத்துல அவங்க பின் பாயிண்ட் பண்றாங்க எங்க நடக்குது அப்படின்னா இந்தியால ஒரு ஆண் மகன் சிறுநீர் கழிக்கிறத வந்து ஓப்பன்ல எந்த கூச்சமும் இல்லாம தன்னுடைய அந்த விஷயத்தை எங்க ஆரம்பிக்கிறானோ அந்த இடத்துலயே அவனோட அவனுக்கு அந்த வக்ரம் ஆரம்பிச்சிருது அப்படின்னு ஆரம்பிக்கிறான் நல்லா யோசிச்சு பார்த்தா உண்மையாலுமே ஆணா நம்ம எல்லாம் சொல்றோம்ல ஆண்ல ஆண் அந்த கர்வம் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த அந்த கர்வம் அழியணும் அந்த ஆண் அப்படிங்கிற அந்த ஆதிக்க உணவு இருக்குல்ல ஏதோ ஒரு இடத்துல அழியணும் நினைக்கிறேன் நானே சில நேரங்கள்ல நம்ம ஆணா இருக்கிறதுக்கு சில இடத்துல எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கறதையும் நான் யோசிச்சிருக்கேன் அட்லீஸ்ட் நம்ம சுத்தி நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நாமளும் அந்த மாதிரி ஒரு சமூகத்துல நம்மளுக்கு தெரியாது நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து நம்ம பண்ணல அப்படின்னு நல்லா யோசிப்பாங்க உங்க வீட்டுல உங்களுடைய சகோதரியையோ உங்க மனைவியோ உங்களோட தோழியையோ நீங்களும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துல சின்னதா நீங்க இதே மாதிரி தவறுகள் ஏதோ ஒரு இடத்துல உங்களோட அந்த ஆதிக்கத்தை செலுத்த நினச்சிருப்பீங்க அந்த சின்ன சின்ன இடங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஆரம்ப புள்ளியாவே நான் பாக்குறேன் ஸோ ஏதோ ஒரு இடத்துல நானும் என்னடா இப்படி அட்வைஸ்லாம் இல்லை அந்த இடத்துல நானும் என்னை அசிங்கமாக தான் பார்க்குறேன் ஒரு கேவலமான ஒரு ஆண் அப்படிங்கிறத தான் நானும் பார்க்குறேன் நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படி அதை இந்த மாதிரி திரைக்கதைகள் சொல்லும்போது நம்மளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளும் நம்மளுக்கும் குத்துற மாதிரி இருக்கும் இன்னொரு விஷயம் இந்த படத்தோட எண்ணில் முடிக்கும்போது நான் உணர்ந்தேன் இந்த வீட்டுல வந்து குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க ஒரு கம்ஃபோர்ட் குழந்தைங்களை வளர்ப்பாங்க பெண்கள் ஜாஸ்தியா அதே மாதிரி ஆண்கள் கண்டிப்பா இருப்பாங்க செல்ல புள்ளையா வளர்த்துருவாங்க ஆனா சத்தியமா சொல்றேன் அப்படி ஒரு கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ள உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தாதீங்க அவங்க அதை மீறி ஒரு சமூகத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அதுவும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவங்க அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க அதுக்கு அவங்கள தயார் கொடுத்தணும்னா அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சின்ன சுதந்திரம் வேணும் நான் சொல்றது அந்த சின்ன சுதந்திரம் நல்லா ஞாபகம் வச்சிங்கன்னா சுதந்திரம் வேணும் சுதந்திரம்னு சொல்றேன் அது வேணும் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வேணும் தங்களை அவங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அது தெரியிற இது பாடம் எங்க ஆரம்பிக்கணும் அவங்க அவங்களா இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஆரம்பிக்கும் நீங்க அவங்க கையை பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பாடம் தெரியவே தெரியாது அந்த பாடம் அவங்களுக்கு தெரியணும் அதுவும் இதுல சிஸ்டர் கேரக்டர் அவரோட டாட்டர் அந்த சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ரெப்ளிகேட் பண்ணினே இருக்கும் அதாவது அதான் சொன்னாங்க இப்போ அவங்க பேசிட்டு இருக்கும் போது சொன்னாங்க ஏதோ ஒரு இடத்துல சமூகம் வந்து எப்படி அந்த கேரக்டர் அசாசினேஷன்ஸ் எல்லாம் பண்ணுது அப்படின்னு அதாவது நம்மளால அதை அவங்களுக்கு உதவ முடியலைன்னா கூட பரவாயில்ல தயவு செய்து அப்படி ஒரு